Hi friends, welcome back to our channel Days with Rajaharijith. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தூத்துக்குடியில் உள்ள காரப்பேட்டை நாடார் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அங்கே தான் வெற்றி விநாயகர் சிலை வந்து புதுசாக அமைச்சிருக்கிறாங்க. வெற்றி விநாயகர் கோயிலில் கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடத்துகிறாங்க. அதுக்குரிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். நைட்டு வந்து நம்ம ஸ்கூலே சூப்பராக லைட்டால் ஜொலிக்குது. பாருங்க, சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் வச்சு வாஷ் பண்ணி சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே போய் பார்க்கலாம்.
ரைட்ல போய் பின்னாடி
நம்ம வெற்றி விநாயகர் ஆலயத்தோட பூஜைக்காக எல்லாம், யாக பூஜைக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. யாக பூஜைக்காக குதிரை, ஒட்டகம், யானை எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ பூஜை ரொம்ப கிராண்டாக நடக்குது.
நீங்கள் அழைக்கும் நபர் பதில் அளிக்கவில்லை. தயவுசெய்து பின்னர் முயற்சிக்கவும்.
கொஞ்சம் பெஞ்சை இந்த பக்கம் தள்ளி போட்டு விடுவோமாண்ணா? இவன் தான் அடிக்கிறேன்.
பக்ஷிசாப, கோசாப, நதிசாப, பிரம்மச்சாரிய சாப, சுமங்கலி சாப, சர்ப்பசாபாதி, நதிசாபாதி திருஷ்டியாக்கிய சகலவித திருஷ்டிதோஷ நிவృత్త్யర్థம் இஷ்டமங்களானாம் சர்வகானாம் உபனிவృత్త్யర్థம் యజమానస్య க்ஷேத்ரே அஸ்மின் தேசே ஆவர்த்தனமேக, சாவர்த்தனமேக, வருணமேக, வாயுமேக, துரோணமேக அநேகவிதமேகானாம் ஸ்வச்ச கூப நதி தடகாதயகாதி மூலதா ஜலசரசம்பூர்ணார்த்தம் இஷ்டமங்கல அவாப்யர்த்தம் பிரம்மதேஜராஜ அபிவிருத்தி சித்திய அந்யோன்ய சித்தியர்த்தம் விவசாயத்வாரே தனதான்யாதி அபிவிருத்தி சித்தியர்த்தம் ஸ்நானத்வாரே சப்த கங்கதீர்த்தேभ्यो ஸ்நானப்பிராப்த சித்தியர்த்தம் தரிசனத்வாரே காசி காளஹஸ்தி தேவதானாம் பக்தி தேவதானாம் பாரம்பரிய தேவதானாம் பரிபூர்ண கிருபாகடாட்சதா சித்தியர்த்தம் அத்திய பூர்வோக்த ஏவம் குண சகல விசேஷேன வதத்தாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ திருமந்திர நகர் என்னும் தூத்துக்குடி திவ்ய நாமாலங்கிருத க்ஷேத்திரஸ்ய க்ஷேத்திரவாசின்ய க்ஷேத்திர பக்த பரிபாலன தேவதாயாः நமः. வித்யாதத்வாதிபதியே விஷ்ணவே நமः. ஓம் சிவதத்வாய நமः. சிவதத்வாதிபதியே சிவாய நமः. ஸ்ருஜே சக்தயே நமः. ஸ்ருவே ஓம் ஹாம் ஹும் சிவாய நமः. அக்னி ஓம் அனந்தாய நமः. தர்ம
நாகான்மோடைய மூலைய ருத்ரரூபதமேஸ்வரன் சர்வதோமுகன் சுவாஹா.
ஓம் நம சித்தி.